Hello friends, வணக்கம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி அனந்தமங்கலம் அப்படின்ற ஒரு கிராமத்துக்கிட்ட இருக்கிற Orathi அப்படின்ற ஒரு இன்னொரு கிராமம் இருக்குது. நம்ம அனந்தமங்கலம் அப்படின்ற ஒரு இடத்துல வந்து ரெண்டு வீடியோ போட்டிருப்போம். ஒன்று வந்து அந்த சமணருடைய சின்னங்கள்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருப்போம். அதுக்கப்புறம் வந்து ஒரு 1200 வருடங்கள் பழமையான அந்த ஒரு சிவன் கோவில், அந்த ரெண்டு வீடியோ போட்டிருப்போம். அந்த ரெண்டு இடமுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஊருக்கு பக்கத்தில் தான் இருக்குது. அனந்தமங்கலம் அப்படின்ற ஒரு ஊர். அந்த ரெண்டு வீடியோ நீங்கள் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கும், நீங்கள் போய் பார்க்கலாம். அது பக்கத்துலேயே வந்து Orathi அப்படின்ற ஒரு கிராமம் இருக்குது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அந்த ஒரத்தின்ற கிராமத்தை ஒட்டி தான் வந்து இந்த அனந்தமங்கலம் கிராமம் அமைஞ்சிருக்கு. இந்த ஒரத்தியில் வந்து ஒரு மலைக்கோவில் இருக்குது. மலைக்கோவில்னு பார்த்தீங்கன்னா படி இல்லாமல் டேரெக்டாக நம்ம வந்து அந்த ரோடு மூலமாகவே வந்து கோவிலுடைய உச்சிக்கு வந்துடலாம். ஒரு சின்ன மலை தான், ஒரு மிகப்பெரிய மலை கிடையாது. நான் வந்து பார்த்தீங்கன்னா பைக்லேயே வந்துட்டு மேலே வந்து கோவிலுக்கு பக்கத்தில் வந்திருக்கேன். எப்படின்னு தெரியுது பார்த்தீங்களா? அதான் அந்த ரோடு. ரொம்பவே ஒரு ஸ்டீப்பான ரோடு. நடந்து வரலாம், ஏன்னா அந்தளவு தான் தூரம் இருக்கும். பைக்கில் வரீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஸ்டீப்பாக இருக்கும், கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாகவே வரணும். இந்த கோவிலுக்கு வந்து படிகள் எதுவுமே கிடையாது. ஸோ வந்து நீங்கள் பைக்கில் வந்தீங்கன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வாங்க. இல்லை நீங்கள் பைக்கை வந்து நம்ம அடிவாரத்தில் பார்க் பண்ணிட்டு கூட நீங்கள் வந்து மேலே வரலாம். ஓகே, வாங்க நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த Anjaneyar கோவிலை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அந்த பெல் பட்டனையும் அழுத்தி விட்ருங்க. வாங்க போகலாம். மதிய டைம்ன்றதுனால கொஞ்சம் வெயில் கொஞ்சம் அதிகமாக அடிக்குது. லஞ்ச் கூட நான் சாப்பிடல, இதை வீடியோ எடுத்துகிட்டு தான் வந்து லஞ்சு போய் சாப்பிட்ணும். ஓகே, இங்கே வந்தீங்கன்னா நிறைய குரங்குகள் இருக்குங்க. நீங்கள் கீழே பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய குரங்குகள் இருக்கும். பேக் வந்து கொண்டு வந்தீங்க அப்படின்னா, என்ன மாதிரி நான் பேக் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, பேக் கொண்டு வந்தீங்கன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். இல்லை கையில் ஏதாவது குச்சி கிச்சி வச்சிங்கன்னா உங்கள் பக்கத்தில் வராது. இல்லை அப்படின்னு நீங்கள் பைக்கில் ஏதாவது பொருள் வச்சுருந்தீங்கன்னா கூட பைக்கை வந்து நோண்டி பார்க்கும். ஸோ வந்து மங்கீஸ்ட்டை வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. வாங்க நம்ம போகலாம். அப்பா, டேரெக்டாக மலை உச்சிக்கே வந்து கொண்டு வந்துட்டேன். இங்கே பாருங்கள், அதான் அந்த கோவில். நீங்கள் வண்டி ஏதாவது கொண்டு வந்தீங்கன்னா இந்த நிழலில் வந்து பார்க் பண்ணிக்கலாம். நிறைய பேர் பாருங்களேன், இங்கே ஏதோ ஒரு ஃபெஸ்டிவல் நடந்திருக்கும் போல இருக்குது. எக்கச்சக்கமான பிளாஸ்டிக் பாட்டில் வந்து அப்படியே போட்டிருக்காங்க, தெரியுதுங்களா? எல்லாமே வந்து பாட்டில்ஸ் தான். கோவில்ன்றதை தாண்டி அட்லீஸ்ட் ஒரு மலைப்பகுதின்றதுனால பிளாஸ்டிக்ஸ்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிருக்கலாம். இல்லை ஏதாவது டஸ்ட்பின் மாதிரி கூட வச்சு அதில் வந்து கலெக்ட் பண்ணி போட்டிருக்கலாம். ஏன் இந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு தெரில. ப்ராப்பராக அந்த டஸ்ட்பின் அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் கொஞ்சம் நிறைய இடத்துல இருந்து கம்மியாக தாங்க இருக்குது. இதான் வந்து கோவில். ஒரு சின்ன கோவில் தான், ஆனால் நல்லா அழகாகவே இருக்குது பார்க்குறதுக்கு இங்கேருந்து.
இங்கே பாருங்கள், இங்கே வந்து ஒரு மரத்துக்கு வந்து மாலை போட்டிருக்காங்க. இது வந்து அரச மரம் மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு பாருங்களேன். அரச மரம் வந்து நம்ம பெருசாக பார்த்துருப்போம். இது வந்து பாருங்கள், ஒரு இளம் அரச மரம். நல்லாயிருக்கு இந்த மரம் பார்க்குறதுக்கு. இங்கே பாருங்களேன், இந்த மலையோட உச்சியில் ஒரு பெரிய பாறை இருக்குது. அந்த பாறையில் வந்து அந்த ராமம்லாம் போட்டு தூரத்துலேருந்து பார்த்தோம் அப்படின்னா நல்லாவே விசிபிள் ஆகும் அது. இங்கேருந்து பாருங்களேன், நம்ம வந்த வழியெலாம் தெரியும். இதுதான் நம்ம வந்த வழி. ஒரு மிகப்பெரிய பாறையாக இருக்குது பாருங்களேன், எவ்வளோ பெரிய பாறை. ரொம்ப சின்ன கோயில் தாங்க. மேலே வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பிரம்மாண்டமாலாம் இருக்காது, ஒரு மிகச்சிறிய கோவில் தான். முன்னாடி வந்து ஒரு பலிபீடம் இருக்குது. நம்ம மேக்ஸிமம் பிளேஸ் போனோம் அப்படின்னா நம்ம கூட வந்து ஏதாவது ஒரு நாய் வரும். இங்கேயும் பாருங்கள், அந்த மாதிரி ஒரு நாய் வந்திருக்கு. உள்ள Anjaneyar இருக்கார் பாருங்கள். ரொம்ப சூப்பராகவே இருக்குங்க, நல்லா பிரம்மாண்டமாக இருக்குங்க. ஒரு மிகச்சிறிய சிலை தான். நல்லா மாலையெல்லாம் போட்டு ஒரு பல்லக்கு மாதிரி செட்டப் பண்ணி சூப்பராக வச்சுருக்காங்க. ஏதோ ஃபெஸ்டிவல் நடந்திருக்கும் போல இருக்குது. ஸோ மதிய வேலைன்றதுனால இப்போ வந்து இங்கே யாருமே வரல. இல்லைன்னா இங்கே கொஞ்சம் மக்கள் கூட்டம் இருக்கும். இங்கேருந்து பாருங்களேன், இந்த வியூ பாயிண்ட்ஸ்லாம் சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. இதுக்கு பக்கத்துலேயே அங்கே ஒரு மலை இருக்குது பாருங்களேன். அந்த மலையில் எதுவும் கோவில் இல்லை, ஆனால் போகிறதுக்கு வழிகள் இருக்குது பாருங்களேன். அந்த வழியில் போக முடியும் போல இருக்குது மேலே. இங்கேருந்து நிறையா சின்ன சின்ன பாறைகள் அங்கங்கே சேர்ந்துருக்கு. நம்ம வந்து அந்த வழியாக வந்தோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி இந்த பக்கமும் ஒரு வழி இருக்குது பாருங்கள். இந்த பக்கம் ஒரு வழி கீழே போகுது. ஓ சார், வழி இல்லை, இது இவ்வளோ தான் போல இருக்குது. கார் வந்துச்சுன்னா இங்கே நிப்பாட்டிக்கலாம். ஒரு வழி தான். இப்போ நான் ரெண்டு வழின்னு நினச்சிட்டேன். மொத்தமே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஷெட்டு மட்டும்தான். இந்த ஷெட்டு தான் ஒரு Anjaneyar கோவில். மற்றபடி இங்கே வந்து ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுற அளவுக்கு பெருசாக எதுவும் இல்லை. ஒரு முறை அப்படி சுற்றிட்டு அப்படி நம்ம இங்கேருந்து கிளம்புவோம்.
அங்கே பாருங்கள், ஒரு மிகப்பெரிய ஏரி இருக்குது, தெரியுதா? இங்கேருந்து பார்க்குறது ரொம்ப சூப்பராகவே இருக்குது, நல்லா இருக்குங்க. இங்கேருந்து பார்க்குறதே வியூ பாயிண்ட்டே வேறு லெவலாக இருக்குது. நீங்கள் ஈவினிங் டைம்லாம் வந்தீங்க அப்படின்னா இங்கே ஒரு அருமையான ஸ்பாட்னே சொல்லலாம். இந்த இடத்தோட லிங்க் வந்து நான் கீழே கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு இடம்னே சொல்லலாம். இது வந்து chengalpattu மாவட்டத்தில் Orathi அப்படின்ற ஒரு கிராமத்தில் அமைந்த ஒரு Anjaneyar கோவில். இந்த வீடியோ வந்து நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் பட்டன் அழுத்தி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். பாய்.